Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் கார்த்திகை முதல் நாள் அன்னைக்கு நாம் நம்மளுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிறைவேறணும் அப்படின்னா எப்படி தீபமேற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நான் ஷேர் பண்ணுறேன். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே ஆன்மீக மாதம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதத்தில் நிறைய பேர் விரதம் இருக்கிறது வழக்கத்தில் வச்சுருப்பாங்க. குறிப்பாக ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து மண்டல விரதம் இருப்பாங்க. ஆனால் கார்த்திகை மாதம் ஐயப்ப வழிபாடு மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் வழிபாட்டுக்கும் ஏற்ற மாதம்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் சில குறிப்பிட்ட வழிபாட்டு முறைகளை நாம் செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். அப்படிப்பட்ட வழிபாட்டு முறையை பற்றி இந்த பதிவில் நான் ஷேர் பண்ணுறேன். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியாக மிகவும் முக்கியமான மாதமாக பார்க்கப்படுது. சிவபெருமான் ஜோதி வடிவமாக மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மாவிற்கும் காட்சி அளித்ததும் லிங்க வழிபாடு தோன்றியதும் லிங்கோத்பவர் அவதாரம் நிகழ்ந்ததும் இந்த கார்த்திகை மாதத்துல தான். இந்த கார்த்திகை மாத பௌர்ணமியில தான் பார்வதி தேவி திருவண்ணாமலையில அந்த மலையையே சிவனாக நினைச்சு கிரிவலம் வந்தாங்க அப்படின்னு அவருக்கு திருவண்ணாமலை மலையை சுத்தி 8 இடங்கள்ல 8 விதமாக சிவபெருமான் காட்சி அளிச்சாரு அப்படின்னும் சிவனை வழிபட்டு அவரது உடல்ல பாதியாக பார்வதி தேவி அங்கம் வகித்ததும் கார்த்திகை மாதத்துல தான் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி நிறைய சிறப்புகளை கொண்ட கார்த்திகை மாதம் சிவபெருமான், பெருமாள், சுவாமி ஐயப்பன், அதுக்கப்புறமா முருகப்பெருமானின் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற மாதம். கார்த்திகை மாதத்தின் துவக்க நாள்ல பக்கத்துல இருக்கும் முருகப்பெருமான் ஆலயத்துக்கு போய் இந்த குறிப்பிட்ட முறையில விளக்கேத்தி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமா நிறைவேறும். இந்த கார்த்திகை மாதம் தீப வழிபாட்டுக்குரிய மாதம். இந்த மாதத்துல செய்யப்படும் தீப வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு பல மடங்கு அதிகமான பலனை கொடுக்கும். உங்களின் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் முருகப்பெருமானோட ஆலயத்துக்கு போய் 3 விளக்குகள் ஏத்தி வச்சுட்டு ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை மனசார சொல்லி வணங்கிட்டு உங்களின் வேண்டுதல்களை முருகப்பெருமான் கிட்ட சொல்லுங்க. அதுக்கப்புறமா முருகப்பெருமான் ஆலயத்தை 9 முறை சுற்றி வாங்க, வந்து வழிபாடு செய்யுங்க. இப்படி செய்யறதுனால முருகப்பெருமான் கிட்ட நீங்க வைக்கிற கோரிக்கை வேண்டுதல் நிச்சயமா உடனடியாக நிறைவேறும். சரி, இப்போ திருமண தடை இருக்கு, அது நீங்கணும் அப்படின்னா ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த முருகப்பெருமான் சன்னதியில 5 விளக்குகள் ஏற்றி வச்சுட்டு ஆலயத்தை 9 முறை சுற்றி வாங்க. இப்போ பெண்களுக்கு திருமணமாகணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு சீக்கிரமே திருமணம் நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. முருகப்பெருமான் கோவிலை 9 முறை சுற்றி வாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க தம்பதிகளாக சேர்ந்து முருகப்பெருமானோட கோவிலில் 3 விளக்குகள் ஏற்றி வச்சுட்டு 6 முறை சுற்றி வந்து வழிபாடு செய்யுங்க. இந்த முருகன் சன்னதிக்கு முன்னாடி நெய் விளக்கு ஏற்றி வைத்து ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக இந்த முருகப்பெருமானோட மூல மந்திரத்தை 3 முறை இல்லைன்னா 6 முறை மனதார சொல்லி வழிபாடு செய்யுங்க. இந்த மந்திரத்தை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. முருகனின் அருள் கிடைக்கும். நிச்சயமாக முருகப்பெருமான் உங்களுக்கு அருள் கொடுப்பாரு. இந்த முருகன் கிட்ட முன்வைத்த கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் சீக்கிரமே நிறைவேறும். கார்த்திகை முதல் நாள் மட்டும் இல்லாமல் கார்த்திகை மாதத்தில் வரும் செவ்வாய்க்கிழமை, சஷ்டி திதி, கார்த்திகை நட்சத்திரம் வரும் நாட்கள்லையும் இந்த விளக்கு ஏற்றி இந்த வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. முருகப்பெருமானோட அருளால நீங்க நினைச்ச காரியத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்கும். அதனால தவற விடாம இந்த தீபம் ஏற்றி இந்த வழிபாட்டு முறையை செஞ்சுட்டு வாங்க. அந்த மந்திரத்தை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நிச்சயமாக அதை வந்து எழுதி வச்சுட்டு அந்த மந்திரத்தை சொல்லுங்க. இல்லைன்னா ஓம் சரவண பவ அந்த எளிமையான முருகப்பெருமானோட அந்த மந்திரத்தை சொன்னால் கூட போதுமானது. உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ அதை வந்து சொல்லுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.